அனைவருக்கும் வணக்கம். சத்துமிக்க சமையல் சாப்பிட சாப்பிட ஆரோக்கியம் என்ற சமையல் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மிகவும் சுவையான சத்தான கத்தரிக்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழந்தைகள் மிகவும் விரும்பி சாப்பிடும்படியாக இந்த கத்தரிக்காய் சட்னி இருக்கும். மூளையினுடைய செயல்பாடுகளை அதி அதிகப்படுத்துறதுல கத்திரிக்காயினுடைய பங்கு அதிகமாக இருக்கிறதாகவும், அதை ஜூஸ் போட்டு குடிக்க வேணும் அப்படின்னு டாக்டர் ஒருத்தர் சொன்னார். ஆனால் என் பசங்க ஜூஸாக குடிப்பாங்களா? வாய்ப்பே இல்லை இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான சட்னியாக நான் பண்ணி கொடுக்குறேன். அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். கத்தரிக்காய் சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: இரண்டு கத்தரிக்காய், இரண்டு தக்காளி, இரண்டு வெங்காயம், இரண்டு பச்சை மிளகாய் அல்லது காஞ்சை மிளகாய், சிறிதளவு தே துருவிய தேங்காய். முதலில் வாணலி வைத்து சிறிதளவு எண்ணெய் ஊற்றி பொடி பொடியாக நறுக்கிய வெங்காயம், தக்காளி, கத்தரிக்காய் இவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக நன்றாக வதக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனை வதக்கும் போதே சிறிதளவு உப்பும் சேர்த்து கொள்ளலாம். பிறகு எண்ணெயில் பொரித்த காய்ந்த மிளகாய், துருவிய தேங்காய், சிறிதளவு கருவேப்பிலை இவற்றுடன் வதக்கிய கத்தரிக்காய், வெங்காயம், தக்காளி அனைத்தையும் ஒன்றாக மிக்சி ஜாரில் போட்டு நன்றாக அரைத்து எடுத்து தாளித்து கொண்டால் சுவையான சத்தான கத்தரிக்காய் சட்னி ரெடி. இன்னும் ஒரு சத்துமிக்க சமையலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.